தொடர்ந்து கடந்த சுற்றுல ஒரு பேசாத பொருள் பேசுனா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சுற்று, அதில் நீங்கள் பேசின உரைகளே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆழமான பதிவுகளை விதைச்சிருக்கிற அந்த நிமிடங்களில் மறத்தல் தகுமோ அப்படின்னு புதுசாக ஒரு சுற்று. இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
தூய்மை பணியாளர்கள்.
ஓ, தூய்மை பணியாளர்களை மறத்தல் தகுமோ அப்படின்னு நிஷரிகா பேச போறாங்க. உற்சாகமா கைத்தட்டி கேட்க நாங்க தயாரா இருக்கோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. வணக்கம். மறத்தல் தகுமோ தூய்மை பணியாளர்களை? செய்யும் வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காத அகதிகள் தூய்மை பணியாளர்கள். தெரு, நகரம் என இந்த உலகமே அழகாக இருக்க தன்னையே அழுக்காக்கிக் கொள்ளும் புனிதர்கள் தூய்மை பணியாளர்கள். செய்யும் சேவைக்காய் தன் மானத்தை செலவிடும் மனிதர்கள் தூய்மை பணியாளர்கள். தீ நுண்மியால் தீ நுண்மியால் இந்த உலகமே பயந்து முடங்கி போன போது இவர்களைக் கண்டு அந்த தீ நுண்மியே அஞ்சி ஓடியதை மறந்து விட்டீர்களே. மழை காலங்களில் வெறும் காலை சாக்கடைக்குள்ளும் மலை சேற்றுக்குள்ளும் புதைத்தவர்கள் இவர்கள். இரண்டு நாட்கள், இரண்டே நாட்கள் தூய்மை பணியாளர்கள் பணி செய்யவில்லை என்றால் இந்த நாடே சாக்கடையாகும் என்பதை எப்போது உணர்வீர்கள்? குப்பைகளை உருவாக்க தெரிந்த நமக்கு குப்பை தொட்டிகளை பயன்படுத்த தெரியவில்லை. குப்பை தொட்டிகளை பயன்படுத்தியிருந்தால் தெருக்கள் முழுவதும் குப்பைகள் மலை போல் தேங்கியிருக்காது. தூய்மை பணியாளர்களின் மகத்துவத்தை மறந்த மனிதர்களே, தூய்மை பணியாளர்களின் மகத்துவத்தை மறந்த மனிதர்களே, குப்பைகளை அகற்றுவது முதல் கழிப்பறைகளை சுத்தம் செய்வது வரை, சாக்கடைகளை சுத்தம் செய்வது முதல் செப்டிக் டேங்குகளை காலி செய்வது வரை, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை இயக்குவது முதல் கைவிடப்பட்ட இறந்த உடல்களை அகற்றுவது வரை என அனைத்தையும் தூய்மை செய்யும் மனிதர்கள், இல்லை இல்லை, மா மனிதர்கள் தூய்மை பணியாளர்கள். இவர்கள் இல்லை எனில் ஓர் அணு கூட அசையாது. ஆம், தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால் ஓர் அணு கூட அசையாது. பிறருக்கு உதவுபவன் மட்டும்தான் கடவுளா? பிறருக்கு உதவுபவன் மட்டும்தான் கடவுளா? இல்லை, தூய்மை பணியாளர்களும் கடவுள்தான். எச்சங்கள் அள்ளும் அவல நிலை இருந்தும் கூச்சங்கள் தவிர்த்து களமிறங்கும் கடவுளவன். சத்தியமாய் சொல்லுகிறேன், சத்தியமாய் சொல்லுகிறேன், சுத்தம் சோறு போடும் என்பது பழமொழி. நித்தியமாய் சொல்லுகிறேன், அசுத்தம் சோறு போடும் என்பது தூய்மை பணியாளர்களின் வாழ்வியல் மொழி.
புதை சாக்கடைக்குள் புதைந்து செத்தாலும் சிறிதளவு கூட சலனத்தை ஏற்படுத்தாத உங்களுக்கு எப்படி தெரியும் எங்கள் வலியும் வேதனையும்? ஆழ்துளை கிணற்றுக்குள் விழுந்து இறக்கும் சிறுவர் சிறுமிகளை நேரடி ஒளிபரப்பாக காட்டும் ஊடகங்களே, அதை சாக்கடைக்குள் இறங்கி உயிரை விடும் மனிதர்களையும் கொஞ்சம் காட்டுங்கள். தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்குகிறீர்களே, யார் தீண்டத்தகாதவர்கள்? குப்பைக்காரர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். மனதிலே குப்பைகளை வைத்திருக்கும் நீங்களே தீண்டத்தகாதவர்கள். நீங்கள்தான் குப்பைக்காரர்கள். தூய்மை பணியாளர்களுக்கு கூடுதலாக மதிப்பூதியத்தை தர வேண்டாம், கொஞ்சம் மதிப்பை தாருங்கள். துப்பாக்கி ஏந்தி நாட்டை காக்கும் காவலாளியை நினைக்கும் நீங்கள், துப்பாக்கி ஏந்தி நாட்டையே காக்கும் காவலாளியை நினைக்கும் நீங்கள், துடைப்பமேந்தி நாட்டையே சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளர்களையும் கொஞ்சம் நினையுங்கள். இந்த உலகிலேயே அதிக சம்பளம் வாங்க தகுதியுடைய மனிதர்கள் தூய்மை பணியாளர்கள். நன்றி, வணக்கம்.
நிஷரிகா ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் நிஷரிகாவுக்கு.
நன்றி அண்ணா.
தூய்மை பணியாளர்களை மறத்தல் தகுமோ அப்படிங்கிற உங்களுடைய பேச்சு நிறைய பேருக்கு முன்னாடி பல கேள்விகளை வச்சுருக்கோம். அப்படி ஒரு உரையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய பேச்சு நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு துடப்பம்தான் குப்பை அள்ளும் என்று நான் நினைத்தேன். இல்லை இல்லை, நிசரிகாவினுடைய பேச்சு எங்கள் மனக்குப்பையை மொத்தமாக அள்ளியது.
நன்றி ஐயா.
ஒரு திட்டமிட்ட தயாரிப்பு, தெளிவான உச்சரிப்பு, நிதானமான கருத்து வெளிப்பாடு, இப்படி மொத்தத்தில் எல்லாம் அருமை. நீ அடுத்த சுற்றுக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டாய். காரணம், உன்னுடைய பழைய குப்பைகளை அகற்றியதால் வெற்றி உன் பக்கம். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
தீ நுண்மி <clears throat> அப்படிங்கிற ஒரு சொல்லை நீ வந்து பயன்படுத்தின, அதற்கு என்ன பொருள்?
கொரோனா.
அதாவது கொரோனா அப்படின்னு சொல்லாம, நீ சொல்றது ஒரு விதத்துல சரி. தீ நுண்மி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அ ரொம்ப நுண்ணிய ஒரு உயிரி. அந்த கிருமிய தான் நம்ம தீ நுண்மி அப்படிங்கிற அந்த ஒரு புது சொல்லால சொல்றோம். இந்த அளவுக்கு கொரோனா வைரஸ் அப்படின்னு நீ சொல்லியிருக்கலாம். கொரோனா வைரஸ் கிருமி, கோவிட் கிருமின்னு என்ன வேணா சொல்லியிருக்கலாம். ஆனால் அதையும் நம்ம அழகான தமிழ்ல ஏன் சொல்லக்கூடாது என்கின்ற அந்த உன்னுடைய நுண்மை இருக்கு இல்லையா? அது மிகவும் பாராட்டுக்குரியது.
நன்றி ஐயா.
அடிப்படையில ஒரு கவிஞன், ஒரு தமிழ் பற்றாளன் அப்படிங்கிறதுனால, அ உள்ளடக்கம் என்பதையும் தாண்டி உன்னுடைய அந்த உச்சரிப்போ அல்லது நீ ஏதாவது பேசுகின்ற சொற்கள் தான் என்னை வந்து ஈர்க்கும். அது என்னுடைய குணம். அதனால் இது இது வந்து என்னை கவனிக்க வைத்தது. இந்த சொல் இன்னும் பரவலாக சென்று சேரட்டுமே என்பதற்காகத்தான் இந்த கருத்த நான் சொல்றேன். உன்னுடைய பேச்சுல இந்த தீநுண்மியே ஒரு உதாரணம். நுண்மையும் இருந்தது, உண்மையும் இருந்தது.
நன்றி ஐயா.
நிறைய பேருக்கு நன்மையும் இருந்தது.
மிக்க நன்றி ஐயா.
அப்புறம் அந்த மாற்று சிந்தனை, பொதுவாக சுத்தம் சோறு போடும் அப்படிதான் சொல்லுவோம். ஆனால் தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை அசுத்தம் தான் அவங்களுடைய வாழ்வியல் முறை, அசுத்தம் தான் அவங்களுக்கு சோறு போடுகிறது என்கின்ற அந்த முரணான அந்த ஒரு கவித்துவமான ஒரு அணுகுமுறை ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னும் இன்னும் சிறப்பாக அடுத்தடுத்த சுற்றுகளில் நீ பண்ணணும், சரியா? வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ஐயா.
இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை வாழ்த்துரைகளா வழங்கியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள் நிசிரி.